PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1980இல் வெளிவந்த முரட்டுக்காளை திரைப்படத்தில் சில சம்பவங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபைட் சீன் சம்பவங்களை. 1980இல் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரதி மற்றும் சேசங்கர் வில்லனாக இந்த திரைப்படத்தில் அறிமுகமாயிருப்பார். அசோகன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெளி விழா கொண்டாடியது. மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு சண்டை காட்சி, ரயில் ட்ரெயினில் எடுக்கிற சண்டை. அந்த சண்டை காட்சியில் பார்த்தீங்கன்னா அசோகனை காப்பாற்றி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ட்ரெயினில் ஏற்றி கொண்டு போவார். அந்த கொண்டு போகிற சீனு வந்து எங்கே வந்து எடுத்திருக்கிறாங்கன்னா, தென்காசி அருகே உள்ள அந்த தென்மலை, அந்த கேரளா போகிற வழியில தான் 13 கண்ணு பாலம். அந்த 13 கண்ணு இருக்க பாலத்து பக்கத்தில் இந்த ஃபைட் சீனு சுவாரஸ்யமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த ஃபைட் சீன் எடுக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் SP Muthuraman, judo ரத்னம் போன்ற பலர் இருந்திருக்காங்க, ஃபைட் மாஸ்டர் எல்லாருமே. சரி, டூப்பு போட்டு இந்த ஃபைட் சீனை மட்டும் நம்ம பண்ணிடலாமே அப்படின்னு கேட்கும்போது ரஜினிகாந்த் என்ன சொன்னார்னா, டூப்புலாம் போட வேண்டாம், நானே இந்த ஃபைட்டை பண்ணுறேன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த ஓடுத ட்ரெயினில் அந்த ஃபைட் சீன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அசோகனை காப்பாற்றி அந்த ட்ரெயினில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த 13 கண்ணு பாலம், இது தென்காசி பக்கத்தில் உள்ள அந்த இடத்துல தான் இந்த படம் ஆக்கப்பட்டது, பகவதிபுரம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா போகிற உள்ள அவுட்டில் பார்த்தீங்கன்னா 13 கண்ணு பாலம். அந்த பாலத்தில் ரஜினிகாந்த் அவர் ஃபைட் பண்ணணும். அதில் அந்த ரோப்பு போடாமல், அந்த ரோப்புலாம் அந்த காலத்தில் கிடையாது, இருந்தாலும் ஒரு கயிறு மாதிரி கட்டிக்கிட்டு அந்த இடத்துல ஃபைட் சீனு ரொம்ப பலமாக பண்ணியிருக்கிறாரு, தைரியமாக. ஏன்னா நானே பண்ணிட்டு போகிறேனே, இல்லை ஒருத்தர் வர வச்சு பண்ணலாமா அப்படின்னு சூப்பர் ஸ்டார் கேட்கும்போது, இல்லை நான் இருக்கும்போது இன்னொருத்தர் வர சொல்லும்போது அது சரிப்பட்டு வராது சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாட்டில் இந்த ஷாட்டை இப்போ முடிச்சாகணும்னு சொல்லிட்டு கரெக்டாக மாலை நேரமும் அந்த மதிய வேலையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த படமாக்கப்பட்டது. மிக அற்புதமாக அந்த சண்டை காட்சி அமைந்தது. மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. இப்படி சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே தான் ஸ்டண்ட் பண்ணியிருப்பார். நிறைய ஸ்டண்ட் அவரே பண்ணியிருக்கிறாரு. SP Muthuraman அவர்கள் 1989இல் ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காரு. மிக சிறந்த ஒன்று. இதை மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சுவாரஸ்யம் மற்றும் பல நடிகர்களை பற்றியும் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள்.